கோவை நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை காரணமாக சிறுவாணி அணை நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்றடி உயர்வு கோவை நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை காரணமாக சிறுவாணி அணை நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்றடி உயர்ந்துள்ளது கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் எல்லைப் பகுதியில் சிறுவாணி அணை அமைந்துள்ளது இந்த அணை கோவையின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்குகிறது இந்நிலையில் கடந்த இரண்டு மூன்று தினங்களாக அப்பகுதியில் அவ்வப்போது மழை பொழிந்து வருகிறது நேற்றைய தினம் வழக்கத்தை விட கூடுதலாக நூற்றி இருபது மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளது அதே நேரம் நேற்று முன்தினம் ஐம்பத்தி ஐந்து மின் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை பொழிந்தது இந்த நிலையில் அணையின் நீர்மட்டம் வரையறுக்கப்பட்ட கொள்ளளவு நாற்பத்தி ஐந்து அடியாக இருக்கும் நிலையில் அதன் தற்போதைய நிலவரம் பதினான்கு புள்ளி ஐம்பத்தி மூன்று அடியாக உள்ளது இது நேற்று முன்தினத்தை காட்டிலும் மூன்று அடி உயர்ந்துள்ளது இது ஒரே நாளில் பெய்த மழை பொழிவின் காரணமாக உயர்ந்து காணப்பட்டது நேற்று முன்தினம் பதினொன்று புள்ளி முப்பத்தி இரண்டு அடியாக இருந்த நிலையில் தற்போது பதினாலு புள்ளி ஐம்பத்தி மூன்று அடியாக இருக்கிறது இந்த நீர்ப்பட்டம் ஒரே நாளில் மூன்று அடியாக உயர்ந்துள்ள நிலையில் எஞ்சிய காலங்களிலும் தொடர் மழை காரணமாக அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரையறுக்கப்பட்ட கொள்ளளவில் அணை உயரும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படாத ஏற்படாத வகையில் நீர் வெளியேற்றத்தை நீருக்காக எடுத்து வருகின்றனர் தற்போது அணையின் நீர்மட்டம் உயர்ந்து இருப்பது கோவை மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது